Hi friends, welcome to Sivadhanya I A S Academy Madurai. இப்போ நம்ம இந்த வீடியோல ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். T N P S C ஒரு திருத்தப்பட்ட ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா குரூப் டூ தான். சரிங்களா? லாஸ்ட் இயர்ல நிறைய பேர் குரூப் டூ மெயின்ஸ்னால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது நல்ல எக்ஸாம் எழுதி தமிழ்ல எழுதுனதுனால நிறைய பேருக்கு ரிசல்ட் வரல. இந்த மாதிரி பல காரணங்கள் இருந்துச்சு குரூப் டூ ஏ இந்த எக்ஸாம்ல. குறிப்பா இந்த வருஷம் அந்த பிரச்சனைக்கு வேலையே இல்லை. சரிங்களா? மெயின்ஸ் வந்து நீக்கி இருக்கிறாங்க. அதாவது மெயின்ஸ் வந்து குரூப் டூ ஏவுக்கு வந்து மெயின்ஸ் நீக்கல. பட் எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப்ல டிஸ்கிரிப்டிவா எழுதுனதெல்லாம் கடைசி இயர்ல அந்த பிரச்சனை நிறைய வந்தது. இந்த தடவை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா குரூப் டூ போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். இப்போ குரூப் டூ தான் நம்ம மெயினா பேச போறோம் இந்த வீடியோல. இந்த திருத்தப்பட்ட ஆனுவல் பிளானர்ல குறிப்பா சேர்க்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப் டூ டூ ஏ தான். அதுல வந்து ரெண்டு லாஸ்ட் இயர்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா வெளியிட்ட அந்த ஆனுவல் பிளானர் ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் தான் வெளியிட்டு இருந்தாங்க அந்த வேகன்சிஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சி. கண்டிப்பா இது கிடையாது, இதை விட இன்னும் வேகன்சி கூடும். ஓவரால் ரிசல்ட் போட்டு போஸ்டிங் போடுறப்ப மூவாயிரத்தை தாண்டிரும். நான் குறைஞ்சபட்சமா சொல்றேன், மூணாயிரத்துக்கு மேல கண்டிப்பா வரும். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே இது சொன்னதான் குரூப் டூ டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூலாம் எடுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் வந்து நடத்தக்கூடாதுன்னு நம்ம கேட்டிருந்தோம். நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்மளும் அதுக்கான தகவலும் ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா ப்ரிலிம்ஸ் இருக்கும், ரெண்டுக்குமே காமனா இருக்கும், மெயின்ஸ் இருக்கு. அதுல டூ ஏல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் மெயின்ஸ் இருக்கு. அதே மாதிரி குரூப் டூ டூ ஏ ரெண்டுக்குமே இன்டர்வியூ கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இன்டர்வியூ கிடையாது. சரிங்களா? அது இப்போ பார்த்துடலாம். இப்போ குரூப் டூ டூ ஏ அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சிஸ் இருக்கு. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி நோட்டிபிகேஷனே விடுறாங்க. ஜூன் இருபத்தெட்டுல நோட்டிபிகேஷன், சரிங்களா? செப்டம்பர் இருபத்தெட்டுல எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரிலிமினரி இருக்கும். அந்த பிரிலிமினரி எப்படி இருக்கும் அப்படின்னா நூறு தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷ் அந்த மாதிரி தான். நூறா என்னன்னு கொடுக்கல. பட் தமிழ் இங்கிலீஷ், அதாவது லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் தேவைப்படுறவங்க இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடிலாம் இருந்த குரூப் ஃபோர் குரூப் டூ மாதிரி தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், பிளஸ் மேக்ஸ் இருக்கும். அப்ப இருநூறு கொஸ்டின் தான் இருக்கும். கண்டிப்பா அதுல மாற்றம் இருக்காது. இருநூறு கேள்வி இருக்கும். தமிழ் செலக்ட் பண்றவங்களுக்கு நூறு தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் செலக்ட் பண்றவங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் செலக்ட் பண்றவங்களுக்கு நூறு இங்கிலீஷ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைங் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு மெயின்ஸுக்கு நம்ம செலக்ட் ஆகணும் அப்படின்னா இந்த பேப்பர்ல, அதாவது இந்த ப்ரிலிம்ஸ்ல நம்ம கண்டிப்பா நூத்தி ஐம்பதுக்கு மேல நம்ம கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ணா நம்ம கண்டிப்பா செலக்ட் ஆக முடியும். அப்ப இது வந்து எலிஜிபிலிட்டி மாதிரி தான், நம்ம ஸ்கோர் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லயும் சரி, தமிழோ இங்கிலீஷோ அல்லது ஜென்ரல் ஸ்டடீஸ்லயோ ஸ்கோர் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறமா ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா அதுல செலக்ட் ஆகுறவங்களுக்கு இப்ப நம்ம எடுக்கிற ஸ்கோரை பொறுத்து தான், டாப் ஸ்கோர் எடுக்கிறவங்களுக்கு குரூப் டூ சரிங்களா? இப்போ லாஸ்டா இருந்த இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த குரூப் டூக்கு நமக்கு வந்து மெயின்ஸ் இருக்கு. ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸ் எப்படி இருக்குன்னா டிஸ்கிரிப்டிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு. ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த ரெண்டு பேருக்குமே காமன், அதாவது டிஸ்கிரிப்டிவா இருக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டுமே டூ ஏவுக்கும் டூவுக்கும் காமனா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா டிஸ்கிரிப்டிவா இருக்கும். அது போக குரூப் டூ அந்த போஸ்டிங் எழுதுறவங்க என்ன பண்ணணும்னா டிஸ்கிரிப்டிவா எக்ஸாம் எழுதணும். சரிங்களா? அது ஃபுல்லாவே ஜென்ரல் ஸ்டடிஸ் தான். அது டீட்டெயில்டான சிலபஸ் இன்னும் கொடுக்கல, பட் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சரி, நமக்கு ரொம்ப முக்கியமானது கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு வேக்கன்ஸ் வரைக்கும் டூ ஏ போஸ்டிங் அசிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அந்த டூ ஏ போஸ்டிங்ல எப்படி இருக்க போகுதுன்னா பக்காவா நமக்கு லாஸ்ட் இயர்ல இது மாதிரி கொடுத்தோம்னா நல்லா இருந்திருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் நம்ம ஆப்ஜெக்டிவ் டைப்பா தான் எழுதுறோம். அதே மாதிரி மெயின்ஸுமே ஆப்ஜெக்டிவ் டைப்பா தான் இருக்கும். அதுவும் அதே மாதிரி குரூப் ஃபோர் மாதிரியே தான் இருக்க போகுது. அது டீட்டெயில்டா கொடுக்கல. பட் எப்படி இருக்கும்னா நூறு தமிழ் இருக்கும், இல்லைன்னா நூறு இங்கிலீஷ் இருக்கும், நூறு ஜென்ரல் ஸ்டடிஸ் பிளஸ் மேக்ஸ் இருக்கும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் சேர்த்து நூறு கொஸ்டின் இருக்கும். இப்ப ரெண்டாவது எழுதக்கூடிய அந்த மெயின்ஸ்ல யாரு அதிக ஸ்கோர் பண்றாங்களோ அவங்களுக்கு டூ ஏ போஸ்டிங் கண்டிப்பா கிடைக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் ஓவராலா ரெண்டுக்கும் சேர்த்து எழுதக்கூடிய ப்ரிலிம்ஸ்ல யாரு டாப் ரேங்க்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு குரூப் டூ இந்த போஸ்டிங்கான டிஸ்கிரிப்டிவ் டைப் ஆஃப் எக்ஸாமுக்கு கால்பர் பண்ணுவாங்க. அப்ப இதுதான் அந்த பேட்டர்ன். அப்ப ரெண்டாயிரத்தி முப்பது வேகன்சிஸ் இருக்கு. ஜூன் இருபத்தெட்டுல நோட்டிபிகேஷன் வருது, செப்டம்பர் இருபத்தெட்டுல எக்ஸாம் இருக்கு. சரிங்களா? தரமா டீட்டெயில்டா கொடுத்துட்டாங்க. இந்த ஆனுவல் பிளானர் பக்காவா இருக்கும். இந்த இந்த பயிற்சிக்கான வகுப்புகள் SIVADHANYA IAS ACADEMY நம்முடைய மதுரையில வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பொது தமிழுக்கான ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு நம்ம கொடுக்கல, பொது தமிழுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தரமான ஒரு புத்தகம். அந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா பிரிலிம்ஸ் காமன் பிரிலிம்ஸுக்கும் தேவைப்படும், ரெண்டு பேர் எழுதக்கூடிய பிரிலிம்ஸ்லையும் தேவைப்படும். குரூப் டூ டூ ஏ அதாவது two A non interview posting சொல்றது அந்த டூ ஏ அசிஸ்டன்ட் போஸ்டிங்ல மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் எக்ஸாமுக்கும் தரமா பயன்படக்கூடிய ஒரு பொது தமிழ் புத்தகம் SIVADHANYA IAS ACADEMY சார்பில் தமிழால் வெல்வோம் அப்படின்னு ஒரு பொது தமிழ் புத்தகம் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். அந்த புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்புனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சாம்பிள் கொஸ்டின்ஸ் அதனுடைய டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே இருக்கும். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் மூணாயிரத்தி எழுநூறு கொஸ்டின் நியூ புக்ல இருந்து ஃப்ரேம் பண்ணியிருக்கிறோம். இது போக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் குரூப் டூல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில கேட்ட அந்த தமிழ் ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் எல்லாமே அது ஒரு ரெண்டாயிரத்தி எழுபது கொஸ்டின் நம்ம புக்கில் இருக்கும். டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் நம்மளுடைய வீடியோல ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிறேன், நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதனுடைய சாம்பிள் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த் ஸ்டாண்டர்டு மட்டுமே தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கேள்வி இருக்கு. அதை முழுவதுமே அப்படின்னா உங்களுக்கு சாம்பிள் கொஸ்டினா நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த சிவதன்யாவோட தமிழால் வெல்வோம் புத்தகத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த T N P S C group two group four Hindu சமய அறநிலைத்துறை எக்ஸாம்ஸ்ல இந்த புத்தகத்திலிருந்து கேட்ட கேள்விகளை பேஜ் நம்பரோட அப்படி நான் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல உடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த புத்தகத்தோட விலை அப்படின்னா six hundred plus seventy courier சார்ஜோட. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அதிகபட்சம் மூன்று நாட்கள் இந்த புத்தகம் உங்க கைகளில் கிடைச்சிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். நேர்ல புத்தகம் வேணும் அப்படின்னா SIVADHANYA IAS ACADEMY Tiruppalai, மதுரையில திருப்பாலை யாதவா லேடிஸ் காலேஜுக்கு பக்கத்துல நம்முடைய பயிற்சி மையம் இருக்கு. இங்க வந்து நேர்ல வாங்கக்கூடியவங்களும் சிவகங்கை ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவங்க, மதுரையை சேர்ந்தவங்களாம் பக்கத்துல வந்து வாங்கணும் அப்படின்னா நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.